ஹாய் வாஸ், வணக்கம். இது Tamilanda Info channel, நான் உங்கள் Tamil. ஓகே வாஸ், நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய காணொலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாசித்ததில் பிடித்தது. அந்த வாசித்ததில் பிடித்ததை பற்றி நம்ம பார்க்கலாம். அதுல இருந்து ஒரு முக்கியமான விஷயங்கள், அதாவது தந்தையை நேசிப்பவர்களாக நீங்கள் அப்படின்னா உங்களுக்கான இந்த வீடியோ தான். ஓகேங்களா? தந்தையை நேசிக்கும் யாருக்கும் இந்த வீடியோ வந்து பொருந்தும் அப்படின்னு சொல்ல வரேன். அதாவது எல்லாரும் தந்தையை விரும்புவோம் அப்படின்னு இருந்தாலும் தந்தையை கொஞ்சம் கஷ்டப்படுத்தி விலக்கி வைக்கும் நண்பர்களுக்கு இது ரொம்ப உதாரணமாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்ல வரேன். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மகளும் மகனுக்கும் வந்து இது தேவைப்பட்ட ஒரு காணொலியாக இருக்கும். ஓகே, இந்த நான் பதிவு இருக்கிற இந்த பதிவு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஓகே வாஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பொதுவாக தந்தை அப்படிங்கிறவர் வந்து ஒரு தன்னுடைய குடும்பத்தில் வந்து குடும்பத் தலைவனாக இருப்பார். அந்த குடும்பத் தலைவன் வந்து அதிகாரம் செலுத்துவராகவும் ஆதிக்கம் செலுத்துவராகவும் சம்பாதிப்பவராகவும் இருப்பார். ஓகேங்களா? அவர் தான் வந்து அந்த குடும்பத்தையும் வந்து கட்டி காப்பவராக. ஓகேங்களா? ஒரு காலகட்ட சூழலத்தில் அவரோட வயதாகிவிட்டது. அந்த முதுமை காலத்தில் வந்து அவர் என்ன பண்ணால் ஒரு மௌனத்திலும் தனிமையிலும் சில சமயம் அவர் வந்து நம்ம ஒதுக்கி வச்சிடறோம். ஓகேங்களா? ஒதுக்கி வச்சுட்டு புறக்கணிப்பில் கழிய நேரத்தை தன்னுடைய வருத்தமாகவே வருத்த தடுத்துவிட்டு நம்மளுடைய ஒரு மனது அமைதி இழந்து போயிடுறாரு. அப்படி இருக்கும் காலத்தில் தந்தைக்கு, அதாவது தந்தைமார் தாம் குளித்து கொண்டு இருக்க காலம் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறார். அவர் முற்றாக, அதாவது குளித்து கொண்டே இருக்க நினைக்கிற ஒரு மனுஷன் நம்ம வந்து ஒரு ஓய்வு எடுத்துக்கொள், அதாவது ஒரு மூளைக்குள் சென்று ஒரு முன்னர் வந்து மரணித்து விட வேண்டும் என்று நினைக்கிற இது ஒரு மூலையில உட்காந்துட்டு அழுந்து அவர் மரணிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துக்கு நம்ம தள்ளக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்துக்காக ஓடி ஓடி உழைச்சி ஓடாத தெரிஞ்ச மனிதன் அப்படின்னு சொல்லுவாங்க நிறைய பேர். அது மாதிரி அந்த மாதிரி நம்ம தந்தையோட அருமை அப்படின்னா ஊருக்காக நம்ம எதை செய்யுமே, அந்த தன் பிள்ளைக்கு இதை வாங்கி தர வேண்டும், அதை வாங்கி தர வேண்டும், கேட்டதை செய்ய வேண்டும், இது பல விஷயங்கள் இருக்கிறது அப்படின்னு நினைத்து செய்கின்ற அந்த தன் தந்தைக்கு, அதாவது ஏதாவது ஒன்று நம்ம கௌரவிக்க வைக்கணும்னு நினைச்சோம்னா அந்த கௌரவிக்க வந்து அவரை கொண்டு போய் மூளையில் இருத்தியோ, அவரை வந்து தனிமையில் ஆழ்த்தியோ, அதாவது மௌனமாக ஆழ்த்தியோ, மூன்று வேளையும் சாப்பிட்டு பேசாமல் கிடந்து போ அப்படின்னு சொல்லியோ எந்த ஒரு மனப்பான்மையிலும் அவங்க நம்ம நடத்தி விடாது. பிள்ளை, அதாவது நம்ம சொல்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நம்ம சொல்ல வேண்டிய விஷயம் அதுதான். அவங்கள தனியாக அந்த மாதிரி ஆழ்த்தி விடாதீங்க, அப்படி நடத்தி வராதீங்க. அதற்கு மாறாக தந்தை, வயதான தன் தந்தை வந்து தன்னுடைய குழந்தைகளுடன் வந்து கொஞ்சம் பெற்றோர்களிடம் கொஞ்சம் சந்தோஷமாக அவர் விளையாடுவதற்கு அனுமதியுங்கள். அது மட்டும் இல்லாமல் தன் வயதான காலத்தில் வாய் திறந்து அவர் எதுவும் கேட்க மாட்டார். அதுதான் உண்மை. ஏனென்றால் அவர் வந்து தன் குழந்தைக்கு வந்து தன்னுடைய குடும்பத்திற்கு வந்து ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பழகி செய்த அவர்கள் வந்து தன் வயது முதிர்ந்த காலத்தில் வந்து எதுவுமே கேட்கணும்னு என்ன இருக்காது. அவர் செய்தே பழகியவர். அதாவது வந்து தனக்கு தன்னிடம் இருந்ததெல்லாம் கொடுத்தே பழகியவர். அதனால் வந்து தனக்குன்னு இது வேணும் அப்படின்னு சொல்லி அதை கேட்க மாட்டார். அதனால் வந்து அதுதான் நாம் குடும்பத்தில் இருக்கிற நாம தான் வந்து அவங்களுக்கு மகனோ மகளோ வந்து அவங்க தான் வந்து கேட்டு அவங்க தேவையை புரிஞ்சு நம்ம நிறைவேற்றி வைக்கணும். அதே மாதிரி அவர் வந்து புத்தகம் வாசிக்கும் மனப்பான்கு உள்ளவராக, அதாவது வந்து புத்தகம் டெய்லி வந்து அவர் புத்தகம் படிப்பார் அப்படி அதாவது அட்லீஸ்ட் அவருக்கு வந்து ஒரு குறைந்த வார பத்திரிகையாவது வாங்கி கொடுத்து அந்த புத்தகத்தை படிக்க வைக்கணும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன் அப்படின்னா அவருடைய மூளைக்கு வந்து அடிக்கடி வேலையே செஞ்சுட்டு இருக்க ஒரு மனுஷன் வந்து கடைசியாக ஒரு எந்த ஒரு வேலையும் செய்யாமல் ஒரு மூளையில வச்சிருந்தோம்னா அவர் தன்னுடைய மரணிச்சு போயிடலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் அவருக்கு தோண்டிவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சில்லறை செலவுகளுக்கு கொஞ்சம் பணமாச்சும் கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா மூளையில் அமுத்தாமல் வச்சுக்கணும். மூளையில் அமுத்திட்டோம் அப்படின்னா அவருடைய மன்னங்கள் எண்ணங்கள் வந்து செயல்பாடுகள் எல்லாமே குறைஞ்சி போயிடும் அப்படின்னு சொல்ல வராங்க. அதே மாதிரி பேரன் பேத்திகளை அவர்களிடமிருந்து பிரித்து வைக்காதீர்கள். அதாவது அவர்களிடம் வந்து தந்தையால் கொண்டாடப்பட வேண்டும் அப்படின்னு செல்வங்களை உங்களை பேரன் பேத்தியை வந்து பிரித்து வைக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது குடும்ப தேவைகளை பார்த்து பார்த்து, அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், குடும்ப தேவைகளை பார்த்து பார்த்து செய்வதற்கு இப்போது உங்கள் காலம் வந்து பார்த்து பார்த்து செய்வதற்கு அவர் மறைந்த பிறகு வந்து நம்ம செய்கிற ஒரு விஷயம் இல்லாத ஒருவர் வந்து இருக்கும்போது எதையும் செய்யாமல் இல்லாத போது வந்து ஐயோ நம்ம இருக்கும்போது இதை செஞ்சிருக்கலாமே அப்படிங்கிற நினைச்சோம்னா அது வந்து நம்ம என்னதான் நினைத்தாலும் எந்த அழுந்து புலந்து புலம்புனாலும் அந்த எந்த ஒரு செய்யும் செயல்படுத்த முடியாது. அதனால் உயிரோடு இருக்கிற காலத்திலேயே அவருக்கு இறுதி காலத்தில் என்னென்ன செய்யணும், நல்லது செய்யணும்னு நினைக்கிறோமோ தந்தை நம்ம எப்படி பார்த்துருப்பார் அப்படிங்கிறத நினைத்து செய்யணும் அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன். அது மட்டும் இல்லாமல் வயதானவர்கள் அப்படின்னு நினைச்சாவே தனிமை மிக கொடுமையானது. அதுலேயும் வந்து ஒரு சிறிய வானொலி அந்த மாதிரி ஒரு ரேடியோ கேட்பார் அப்படின்னா ஒரு ரேடியோ வாங்கிட்டாங்க, இல்லை ஒரு டிவி பார்ப்பார் அப்படின்னா அவருக்கு ஒரு தனியாக ஒரு டிவி வாங்க, இல்லைன்னா முடிஞ்ச வர உங்களோட டிவி நீங்கள் டிவி பார்க்குறீங்க, அதாவது தொலைக்காட்சி நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களோட சேர்ந்து வச்சு அவங்களோட பாருங்க, அந்த ஒரு மகிழ்ச்சி அவங்களை கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது தன் மனைவியை இழந்த ஒரு அதாவது தந்தை, அதாவது தன் தாய், உங்களுடைய தாய் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னா தனிமை, அதை தன்னோட தந்தை, உங்களுடைய தந்தை வந்து ஒரு தனிமையை ஃபீல் பண்ணுறாரு அப்படின்னா, தனிமையில் இருக்கிறார் அப்படின்னா அவருக்கு வந்து அதை இருக்க அந்த தன் மனைவி இல்லாத அந்த கொடுமையை உணர முடியாத அளவுக்கு, அதாவது ஒரு நல்லதாக இருக்க வேண்டும். அதாவது அந்த கொடுமையை நினைத்து பார்க்காத அளவுக்கு அவங்க அதை வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா ஒரு பெண் வந்து ஒரு கணவன் இறந்துட்டா அப்படின்னு வச்சிங்கன்னா அந்த பெண் வந்து அதை ஈஸியாக வந்து ஜீர்ணிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஜீர்ணிச்சு அடுத்தது இப்போ பிள்ளை பேத்தி குழந்தை அப்படின்னு போயிடுறாங்க. ஆனால் ஒரு ஆண் மகனானது வந்து அந்த இது சூழலுக்கு அவ்வளோ ஈஸியாக மாறுவதில்லைங்கிறது உண்மை. ஏன்னா வந்து அவர்கள் வந்து ஒரு குடும்ப தலைவன், அதிகாரம் செலுத்தியவன், சம்பாதிச்சவன், பிற மதிப்புக்கு உரியவன் அப்படின்லாம் வந்துட்டு தன்னோட அதிகாரம், அன்பு, நெருக்கம் காட்ட மற்றும் அது இல்லாமல் இறந்த கையாறு, அதாவது இறந்தவன் கையறு நிலைக்கு ஆளாகி விட்டுமே அப்படின்னு அவங்க கையறு நிலை எதுவுமே ஒரு கையில் ஒன்றுமே இல்லை அப்படின்னு நிலைமைக்கு அவங்க ஆளாகி நினைச்சாங்கன்னா அவங்களால எந்த ஒரு விஷயம் தெரியாது. இதெல்லாம் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இதுலேருந்து நீங்கள் இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு நம்ம உணர்ந்து தந்தைக்கு மரியாதை செய்யுங்கள், அவரை கௌரவப்படுத்துங்க அப்படின்னு சொல்கிறேன். ஓகே, இந்த வீடியோ ஒவ்வொரு மகனுக்கும் மகளுக்கும் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள். ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோட Tamilanda Info சேனலுக்கு சப்ஸ்கிரைப்.